தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
சபாஸ் சபா மக்களே ஷபாஸ். நடந்து முடிந்த சபா மாநில தேர்தலில் ஒரு விரல் புரட்சியை ஏற்படுத்தி நாட்டையே குலுங்க செய்துள்ளீர்கள். இதன் மூலம் உங்களுக்கு தெரிவிப்பது நன்றி மட்டுமே. நாட்டின் பிரதமர் அவர்களே, பிரச்சாரத்தில் இறங்கி தெளிவாகவும் சத்தமாகவும் பேசியுள்ளீர்கள். இருந்தும் மக்கள் எடுத்த முடிவு நாட்டையே இன்று ஒரு கணம் அதிர செய்துள்ளது. டத்தோஸ்ரீ அன்வார் அவர்களையும் PKR, DAP, Perikatan Nasional ஆகியவற்றை சபா மக்கள் முழுமையாக நிராகரித்து விட்டார்கள் என்பதை இந்த தேர்தல் வெளிப்படையாக காட்டுகிறது. PKRக்கு கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக சீர்திருத்தம், ஊழல் எதிர்ப்பு, தகுதிக்கு எதிரான கொள்கை மற்றும் பன்முக கலாச்சாரத்தை போதித்தீர்கள். ஆனால் தற்போது பிரதமர் ஆன உடனே சீர்திருத்தம் என்றால் என்ன என்ற கேள்வியே உங்களிடம் நிலவுகிறது. அதற்கு உதாரணம், உங்களுடைய மகளுக்காக கடந்த பொது தேர்தலில் வெற்றிக்காக உங்களுடன் இருந்து கடுமையாக போராடிய ரவிசி அவர்களையும் கட்சியில் தோற்கடித்து உள்ளீர்கள். இது ஒரு உன்னதமான உறவினர் ஆதரவு. PKR கட்சி தற்பொழுது தந்தை மகள் கட்சியாகிவிட்டது. போட்டியிட்ட 12 இடங்களில் ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் வெற்றி பெற உங்களால் முடிந்தது. ஒரு நாட்டின் பிரதமரான உங்கள் கட்சிக்கு இந்த நிலைமையா? DAP போட்டியிட்ட 8 இடங்களில் படுதோல்வி அடைந்துள்ளது. DAP கோட்டையாக விளங்கிய இடத்தில் கூட இம்முறை தோல்வி கண்டுள்ளது. இதுவும் பேரதிர்ச்சியே. இதற்கெல்லாம் என்ன காரணம்? யார் காரணம்? இது வெறும் தோல்வி அல்ல. தீபகற்ப மலேசியாவில் வரவிருக்கும் பொது தேர்தலின் பூகம்பத்தின் அதிர்வுதான் இது. DAP மலாய்க்காரர் அல்லாத வாக்காளர்களை உங்கள் நிலையான வைப்பு தொகை, உங்கள் தனிப்பட்ட காப்பீட்டு தொகை போல் நடத்தியுள்ளீர்கள். அதுவும் மிக முக்கியமான சமயங்களில் நீங்கள் அமைதியாகவும் செயல் அற்றவராகவும் சமூகத்தின் நம்பிக்கை துரோகம் செய்துள்ளீர்கள். குறிப்பாக நீங்கள் MCA 2.0 அங்கே மாறியுள்ளீர்கள். இன்று சீன கல்வி மற்றும் உரிமைகளை பாதுகாக்கும் மிக உயர்ந்த குரல்களாக அபாங் ஜோஹாரி, அஜிஜி நூர், ஷபி அப்தால் இவர்களில் யாரும் சீடர்கள் கிடையாது. ஆனால் சீன சமுதாயத்திற்காக குரல் கொடுத்து வந்துள்ளார்கள்.
பெரிக்காத்தான் நேஷனல் 41 இடங்களில் போட்டியிட்டு ஓர் இடத்தில் மட்டும் ஜெயித்துள்ளீர்கள். 70 விழுக்காட்டுக்கும் அதிகமான முஸ்லிம் மக்கள் தொகையை கொண்ட சபா உங்கள் தீவிரவாதம், இனவெறி மற்றும் மத தீவிரவாதத்தை உறுதியாக நிராகரித்துள்ளார்கள். உங்கள் சொந்த பாஸ் வேட்பாளர் கூட முன்வந்து மது, சூதாட்டம், இசை நிகழ்ச்சிகளை தடை செய்தல், ஆடை கட்டுப்பாடுகளை அமல்படுத்துதல் அல்லது உடுட்டை அமல்படுத்துவது பற்றி ஒரு வார்த்தை கூட பேச துணிவில்லையே. அதனால்தான் சபா மக்கள் உங்கள் தலிபான் பாணி அரசியலை முற்றிலும் நிராகரித்துள்ளார்கள். சபஹான் முஸ்லிம்கள் சகிப்புத்தன்மை, மரியாதை, முற்போக்கான மற்றும் அன்பானவர்கள். அவர்கள் PN போல இனத்தையும் மதத்தையும் ஆயுதமாக்குவதில்லை. முஸ்லிம்களை பெரும்பான்மையாக கொண்ட ஒரு அரசு தீவிரவாத அரசியலை உறுதியாக நிராகரிக்க முடியும் என்பதை சபா மக்கள் நிரூபித்துள்ளார்கள். ஒற்றுமை, முதிர்ச்சி மற்றும் உண்மையான மலேசிய மதிப்பு எப்படி இருக்கும் என்பதை தேசத்திற்கு நினைவூட்டியதற்கு சபா மக்களுக்கு ஒரு ஷபாஸ். சபாக்காரர்களுக்காக சபா என்ற பழைய அத்தியாயம் இப்போது அடுத்த அத்தியாயமாக உருவாக வேண்டும். மலேசியாவிற்கான போர்னியோ. சபஹான் தீபகற்பத்திலிருந்து எல்லாவற்றையும் முயற்சித்தோம், ஆனால் எல்லாம் தோல்வி அடைந்துள்ளது. பக்காத்தான் ஹராப்பான் மலேசிய பாரு கனவு உடைந்தது, வாக்குறுதிகளும் நிறைவேறவில்லை. சபா மக்கள் அளித்த தீர்ப்புக்கு நீங்கள் அளித்த பதில் சரிதானா? நீங்கள் அளித்த பதில் சிறுபிள்ளைத்தனமாக உள்ளது. தீபகற்ப மலேசியாவை சேர்ந்த கட்சி வேட்பாளர்கள் படுமோசமாக தோற்றதற்கு என்ன காரணம் என்பதை நீங்கள் ஆராய முற்படவில்லையா? சபா மக்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம்? உங்களுடைய வாக்குறுதிகள் அங்கே எடுபடவில்லையே, அது ஏன்? கடந்த காலங்களில் நீங்கள் அளித்த வாக்குறுதி சபா மக்களுக்கு இன்னும் சென்று சேரவில்லையா? தீபகற்ப மலேசியாவில் நீங்கள் பிரதமர் ஆவதற்கு முன்னதாக தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளே இன்னும் நிறைவேறவில்லையே. இப்படி இருக்கும்போது சபா மக்களுக்கா நிறைவேறியிருக்கப் போகிறது? நான் பிரதமர் ஆனால் போதும், அதுதான் என் லட்சியம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டீர்களோ? ஊழலை ஒழிக்க பாடுபடுகிறீர்கள். ஆம், உண்மைதான். நாட்டை சூறையாடியவர்களிடமிருந்து உங்களுடைய வேட்டை தொடங்கியுள்ளது. ஆனால் SPRM Azam Baki அவர்களுக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு சலுகை? அவரை தவிர்த்து நம் நாட்டில் அந்த இடத்தை நிரப்புவதற்கு சிறந்த தலைவர்கள் கிடையாதா?
உங்களுடைய ரீஃபோமாசி என்னவானது? பிரதமர் ஆனவுடன் அந்த லட்சியத்தை குழி தோண்டி புதைத்து விட்டீர்களே. தீபகற்ப மலேசியாவில் அடுத்த ஆண்டு நடக்கவிருக்கும் பொது தேர்தலில் போர்னியோ மக்கள் அளித்த ஒரு விரல் புரட்சியைப் போலவே ஆகிவிடலாம். உங்களுக்கு இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கிறது. அதற்குள் பல மாற்றங்களை நம் நாட்டில் கொண்டு வரலாம். அதை செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இது உங்கள் காதுகளுக்கு ஒலிக்கின்ற அபாய ஒலி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நீங்களும் வான் அசிசா அவர்களும் 6 குழந்தைகளுக்கு தந்தையும் தாயுமாக இருக்கிறீர்கள். இந்திரா காந்தி என்ற ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பிரிந்து 16 ஆண்டுகளாக போராடி வருகிறாரே, இது உங்கள் மடானி அரசாங்கத்திற்கு தெரியாதா? அரசாங்க அதிகாரிகளின் முற்போக்கான போக்கு இன்னும் குறையவில்லையே, அது ஏன்? பாமர மக்கள் படுகின்ற துன்பங்கள் இன்னும் உங்களுக்கு தெரியாமலேயே இருக்கிறது. பொருளாதாரத்தில் நாடு முன்னேற வேண்டுமென்று ஆசைப்படுகிறீர்கள். ஒரு அளவு சரி செய்துள்ளீர்கள், அதற்கு ஒரு ஷபாஸ். அரசாங்க அலுவலகங்களில் காலையில் ஒருவர் சில பாரங்களை எடுத்துக்கொண்டு சென்றால் அவர் வீடு திரும்புவதற்கு மாலையாகி விடுகிறது. அரசாங்க அதிகாரிகள் மதியம் 1 முதல் 2 வரை கூண்டோடு மதிய உணவுக்கு சென்று விடுகிறார்கள். இதனால்தான் இந்த சிரமம். இந்த நேர மாற்றத்தை மாற்றி அமைக்கலாமே. அப்படி இருந்த பொதுமக்களுக்கு சுலபமாக இருக்குமே. இது நடக்குமா? வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் தேர்வு செய்யும் பள்ளிவாசலுக்கு சென்று வருகிறீர்கள். நல்ல விஷயம். அங்கே இருக்கின்ற பாமர மக்களும் உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறார்கள். அதே போன்று வாரத்தில் ஒரு நாள் அரசாங்க அலுவலகத்திற்கு திடீர் விஜயம் செய்து பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு தெரியும். நம் நாட்டில் இருக்கும் வங்கிகளில் அட்டூழியங்கள் தாங்க முடியாமல் மக்கள் தவிக்கின்றனர். ஆலோங் வட்டி முதலைகளைப் போல் செயல்படுகின்றனர். அதற்கு ஓர் நல்ல தீர்வு காணலாமே. நம் நாட்டிலும் இலவச கல்வி கொடுக்கலாம் என்று PSM கட்சி முன்பே முன்மொழிந்திருந்தது. இதுவும் நடக்குமா? உங்களுடைய அமைச்சரவையில் ஊழல்வாதிகளுக்கு இடமில்லை. அதே போன்று வருகின்ற அமைச்சரவை மாற்றத்திலும் தயவு செய்து ஊழல்வாதிகளுக்கு இடமளித்து விடாதீர்கள். இந்திய சமுதாயம் உங்கள் மீது இன்னும் நம்பிக்கையோடு இருக்கிறது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.